வணக்கம், நான் உங்கள் சுசீலா அக்ரி கிளினிக்லேருந்து பேசுகிறேன். நம்ம இன்னைக்கு எங்கே வந்திருக்கோம்னா விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் வட்டம் மண்டகப்பட்டுன்ற கிராமத்துக்கு தான் வந்திருக்கோம். இதில் வந்து என்னன்னா வந்துட்டு சார் வந்து சவுக்கு வந்து ஒரு 4 ஏக்கர் சவுக்கு போட்டிருக்காரு ஃபுல்லாக வந்துட்டு. இந்த 4 ஏக்கரில் என்னன்னா பில்லு வந்து ஓவராக காடு மாரி இருந்தது. அதாவது அப்போ அவர் சொல்லும்போது என்னன்னா 10 to 15 நாள், 15 நாள் கணக்கில் சொல்லும்போது நாங்கள் வந்துட்டு ஒரு டேங்க் மருந்து அடிக்கிறோங்க, டெமோவாக உங்களுக்கு ஒரு டேங்க் மருந்து அடித்து காட்டுறோம் அப்படின்னு சொன்னோம். அடிச்சதுக்கு அப்புறம் என்னன்னா பார்த்தீங்கன்னா அந்த பில்லு, அதாவது வந்துட்டு பில்லு எல்லாமே கீழே செத்துருச்சு. கண் வந்து அப்படியே ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கு பாருங்க. கண்ணுக்கு வந்து எந்த பாதிப்புமே இல்லை, கண் நல்லாவே இருக்கு. இந்த மாதிரி களைக்கொல்லி அடிக்கும்போது என்னன்னா வந்துட்டு நமக்கு வந்து கண்ணுக்கு வந்து பாதிப்பு ஏற்படுறது இல்லை. அதனால தான் நாங்கள் எல்லாருக்கும் டெமோ அடிச்சு காட்டணும் அப்படின்றதெல்லாம் இல்லை. ஒரு சில ஃபார்மருக்கு நம்பிக்கை வராது. ஏன்னா புதுசாக ஒருத்தவங்க ஒரு மருந்தை வாங்குறாங்கன்னா களைக்கொல்லியே இல்லைன்ற பட்சத்தில் ஒரு புதுசாக ஒரு மருந்தை வாங்கி ட்ரை பண்ணும்போது ஏதாவது கண்ணுக்கு பாதிப்பு ஏற்பட்டுருமோ அப்படின்ற பயத்தில் எல்லா ஃபார்மருக்கும் ஒரே சந்தேகம் தான். அதனால தான் நாங்கள் வயல்லேயே வந்து ஒரு டேங்க் மட்டும் ஒரு எல்லாருக்குமே நம்மளால வந்துட்டு பொதுவாக போயிட்டு எல்லாருக்கும் ஒரு ஒரு ஆளாக அடிச்சுக்கிட்டு இருக்க முடியாது. அதனால தான் அந்த வீடியோஸ்லேயே நாங்கள் பொய்யா எதையும் சொல்ல போகிறது இல்லை, உண்மையை தான் சொல்கிறோம். அந்த மருந்தை விற்கணும் அப்படின்றதுக்கான எண்ணத்துக்கெல்லாம் இல்லை. எல்லாராலையும் களை வெட்ட முடியல, அதான் வந்துட்டு வண்டி வச்சு ஓட்டுறாங்க, திரும்பவும் பில்லு வந்துருது. களை வெட்டினாலும் திரும்பவும் பில்லு வந்துருது. ஏன்னா களை வெட்டினா செலவு அதிகமாகுதுங்க, ஆள் கூலி அதிகமாகுதுங்க. பேசாமல் அந்த கடலைக்கு சோளத்துக்கு இருக்கிற மாதிரி களைக்கொல்லி இருந்ததுன்னா நான் அப்படியே களைக்கொல்லி அடிச்சுட்டு போயிடுவாங்க அப்படின்ற பட்சத்தில் தான் களைக்கொல்லி இருக்கு, அடிச்சா நல்லா இருக்கும் அப்படின்றதான் சொல்றதுக்காக தான் ஒரு டேங்க் மட்டும் யாராவது ஒரு சிலர் ஊருக்கு ஒரு ஒரு ஒருத்தவங்களுக்கு அடிச்சோன்னா எல்லாருக்கும் தெரிய வரும்ல, அதுக்காக தான் இந்த மாதிரி பண்றோம். அப்படியும் இல்லாமல் யூடியூப்லேயும் நிறைய வீடியோ அப்லோட் பண்ணிட்டு இருக்கோம். நீங்கள் பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும் நாங்கள் ரியலாக உண்மையை தான் பார்த்து சொல்கிறோம். அதனால தான் வயல்லேயே வந்து ஃபீல்ட்லேயே வந்து வீடியோ எடுக்கிறோம். இப்போ சாரை பேச சொல்லும்போது சார் வந்து எங்கேயோ வெளியூர் போயிட்டாரு, அதனால தான் நாங்களே வீடியோ எடுத்து போட்டுடலான்னு சொல்லிட்டு. இப்போ வந்து களைக்கொல்லி அடிச்ச இடத்த பார்த்தீங்கன்னா பில்லே இல்லை. இந்த ஒரு சதுரமாக இந்த ஒரு பாக்ஸில் ஃபுல்லாக பில்லே இல்லை. மற்ற இடத்துலலாம் வந்துட்டு பில்லு வந்து காடு மாரி மண்டிடுச்சு பாருங்க. ஃபுல்லாக பில்லு, இவ்வளோ பில்லு இருக்குது. இந்த மழைக்கு அதிகமாக பில்லு நல்லா வளர்ந்துருச்சு. ஆனால் வந்துட்டு சார்ட்டு நாங்கள் சொன்னோம், இதுமாரி களைக்கொல்லி அடிச்சுட்டு நீங்கள் வந்துட்டு ஒரு ஒரு 10 நாளில் பார்க்கும்போது அவருக்கே நல்லாவே இருந்தது. களைக்கொல்லி அடித்து ஒரு 2-3 நாளே எங்களுக்கு ஃபோன் பண்ணாரு, நல்லாவே இருக்குது சார், பெஸ்ட்டாக இருக்குது சார், நான் ஃபுல்லாகவே அடிச்சுக்கிறேன் சார்னு சொன்னார். நாங்கள் அவர்கிட்ட வந்துட்டு அமௌண்ட் சொன்னோம், ஏக்கருக்கு வந்துட்டு இது மாதிரி ஆகுதுங்க சார், 2500 ரூபா 2800 ரூபா வருதுங்க சார் அப்படின்னு சொன்னோம். ஆனால் சார் வந்துட்டு கொஞ்சம் யோசிச்சுக்கிட்டு இதுமாரி எனக்கு செட் ஆகாதுங்க, ரேட்டு கொஞ்சம் கம்மி பண்ணுங்க, ரேட்டு குறைங்க குறைங்கன்னாரு. ஆனாலுமே என்னன்னா வந்துட்டு நாங்கள் அதாவது என்ன வேல்யூவோ அதை நம்ம சொன்னோம். அதுக்கு வந்துட்டு அவர் பேசிக்கிட்டு இருந்ததுனால இப்போ இதுலேயும் ஓவராக பில்லு வளர்ந்துருச்சு. அதனால் என்ன சொல்கிறேன்னா நீங்கள் யோசிக்க தேவையில்ல. களைக்கொல்லி அடிக்கணும்னு முயற்சி முடிவு பண்ணிட்டீங்கன்னா 10 to 15 நாள் ஆகுதா, தாராளமாக களைக்கொல்லி வாங்கி அடிக்கலாம், எந்த பாதிப்புமே இருக்காது மண்ணுக்கு வந்துட்டு. இப்போ இதுக்கும் இதுக்கும் உள்ள டிஃப்ரெண்ட்டை பார்த்தோம்னா இதில் இப்போ களையே வெட்டினாலுமே சரி, வெட்ட வெட்ட திரும்ப பில்லு முளைச்சிக்கிட்டே தான் இருக்கும். இப்போ இவ்வளோவுக்கு காடு மாரி மண்டி இருக்குது, இதில் நல்லா பிளெயினாக இருக்கு பாருங்க. இதில் களையே ஒரு வண்டி வச்சு ஓட்டினாலுமே திரும்ப பில்லு வளராது. நாங்கள் சொல்கிறேன்னா இது விதையுமே சேர்த்து கொண்டுறதுனால நமக்கு வந்து பில்லு முளைக்கிறதுக்கு கொஞ்சம் டிலே ஆகுது, லேட்டாக தான் முளைக்கும். அதுக்குள்ளே கண்ணு சரசரன்னு வளர்ந்துரும். இங்கே பாருங்க, க்ரோத் நல்லா இருக்கு பாருங்க. அதாவது வந்துட்டு இப்போ இதோட க்ரோத்தையும் பாருங்க, இதோட க்ரோத் எப்படி இருக்கு, நல்லா இருக்கா?
இப்போ வந்துட்டு இந்த வயலில் வந்துட்டு இந்த ஒரு வயலில் வந்துட்டு இந்த ஒரு பார்ட்டு மட்டும் நம்ம களைக்கொல்லி அடிச்சது. இந்த இடம் எவ்வளோ பெட்டராக நல்லா சூப்பராக காஞ்சிருக்கு. ஆனால் இந்த இடம் பார்த்தீங்கன்னா அப்படியே பச்சையாக பில்லு எல்லாமே காடு மாரி இந்த இப்போ ஓவராக ரொம்ப பில்லு வளர்ந்துருச்சு. இந்த ஒரு 15 நாள் கேப்லேயே வந்து இவ்வளோ பில்லு வளர்ந்துருக்கு. இதுலேருந்து நான் என்ன சொல்ல வரேன்னா, ஒரு விஷயத்த வந்து நம்ம டவுட்டுன்னு கேட்குறாங்க, சொல்கிறோம், 15 நாள் ஆகுதுங்க ஷுவராக களைக்கொல்லி அடிக்கலாங்க அப்படின்னு சொல்லும் போதே அடிச்சிட்டா உங்களுக்கு செலவு மிச்சம், ரிசல்ட்டும் பெஸ்ட்டாக இருக்கும். அதான் வந்துட்டு அப்புறம் நான் யோசிக்கிறேங்க, பார்த்துட்டு சொல்கிறேங்க, கேட்டுக்கிட்டு சொல்கிறேங்க அப்படின்னு இன்னும் ஒரு 2 நாள் டிலே பண்ணும்போது நாங்களே சொல்லுவோம், இல்லைங்க ஒரு 8 நாள் தாங்க ஆகுது அப்படின்னு சொல்லும்போது ஓகேங்க 15 நாள் வரைக்கும் டைம் இருக்குங்க, பொறுமையாக வெயிட் பண்ணி நீங்கள் அடிங்க அப்படின்னு சொல்லலாம். 15 நாளில் ஷுவராக ஃபோன் பண்ணும்போது அடிச்சிருங்க, நாளைக்கே மருந்து வந்துருங்க, வாங்கி அடிச்சிருங்க, நாங்கள் கொரியர் பண்ணி விட்டுருவாங்க அந்த மாதிரி சொல்லும்போது யோசிக்கிறாங்க. அப்படி யோசிக்கிறதுனால தான் உங்களுக்கு டிலே ஆகி பில்லு இவ்வளோக்கு வளர்ந்துருச்சு. இந்த மாதிரி கண்டிஷனில் இருக்கும்போது உங்களுக்கு ஆனால் கண்ணு மேலே படாமல் தான் அடிக்கிற மாதிரி இருக்கும். அப்படி அடிக்கும்போது நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, நம்மள்ட்ட அந்த வீடர் மிஷின் இருக்குது, வீடர் மிஷினை பற்றி நிறைய வீடியோஸ் போட்டிருக்கோம். அதை பார்த்தீங்கன்னா அதை ஃபாலோ பண்ணிக்கிட்டு அதை வச்சு தள்ளிட்டு போகிறது தான் பெஸ்ட்டு. கண்ணு மேலே படாமலும் இருக்கும், சேஃபாகவும் இருக்கும். ஆனால் பில்லை கண்ட்ரோல் பண்ணிடலாம், களைக்கொல்லி மூலியமாகவே கண்ட்ரோல் பண்ணிடலாம். கண்ணோட நுனி குழந்தைல படாமல் அடிக்கணும். ஆனால் இப்போ பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா கண்ணு எங்கே இருக்குன்னே தெரில, தேடி தான் கண்டுபிடிக்க வேண்டியதாக இருக்குது ஒரு ஒரு இடமா கண் வந்துட்டு அவ்வளோக்கு பில்லு அதிகமாகிடுச்சு. நீங்கள் இப்போ மருந்து வேணும்னு தேவைப்பட்டது, உங்களுக்கு மருந்து வேணும் அல்லது வீடு மிஷின் வேணும் அப்படின்னு நினைக்கும் போது ஸ்க்ரீனில் தெரிகிற அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.